சுதர்சன் கைத்தொலைபேசியில் கதைத்துக் கொண்டிருக்கும் போதே இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. அவனது கைத்தொலைபேசி சூடேறி இருந்தது போல அவனும் சூடாகவே இருந்தான். மீண்டும் இணைப்பை ஏற்படுத்தினான். ஆனால் இணைப்பு கிடைக்கவில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சித்தான். மறுமுனையில் கைத்தொலைபேசி ஓய்வு நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. இன்று எப்படியாவது கதைத்து ஒரு முடிவுக்கு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் இத்தனை மணி நேரம் இணைப்பில் இணைந்திருந்தான். ஆனால் இறுதியில் எந்த ஒரு முடிவும் எட்டப்படாமல் இணைப்பு துண்டிக்கப்பட்டது அவனுக்கு வேதனையையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. சுதர்சன் கொஞ்ச காலமாகவே மனநிலையில் ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருந்தான். வாழ்க்கையின் சோகங்களும் கவலைகளும் தீர்ந்துவிட்டது என எண்ணியிருந்த அவனுக்கு கடந்த சில வருடங்களாக மீண்டும் அவன் வாழ்க்கையில் வேறு விதமான பிரச்சனைகள் உருவெடுக்க தொடங்கியிருந்தன. சுதர்சன் சிறு வயதிலேயே அப்பாவை இழந்தவன். அன்று முதல் அம்மா மற்றும் தங்கையுடன் வறுமையுடன் தான் வாழ்ந்து வந்தான். அம்மா தனித்து குடும்பத்தை இழுத்துச் செல்வதில் சிரமப்படவே படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு அம்மாவிடம் இருந்த நகைகளை விற்றும் சித்தப்பா மாமாமாரின் உதவியுடன் கப்பல் மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து சேர்ந்தான். அகதி முகாமில் தங்க வைக்கப்பட்டான். மாதாந்தம் வழங்கப்பட்ட உதவி பணத்தில் மிச்சம் பிடித்து ஊருக்கு அனுப்பி வைப்பான். அது அம்மாவுக்கு ஆறுதலாக அமைய தங்கை சுதர்சினியும் தனது கல்வியை தொடர்ந்தான். சில காலத்தின் பின் ஆஸ்திரேலிய அரசாங்கம் அவனை முகாமிலிருந்து வெளியே சென்று அகதி அந்தஸ்துடன் வாழ்வதற்கு அனுமதி அளித்தது. அது அவனுக்கு பெரும் நிம்மதியை கொடுக்க அங்கு உழைத்து ஊருக்கு போதுமான பணம் அனுப்ப அவனது தங்கையும் உயர்கல்வியை தொடர்ந்து நல்ல உத்தியோகத்திலும் இணைந்து கொண்டாள். குடும்ப சுமைகளை இதுவரை சுமந்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்த சுதர்சனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்து ஊரிலிருந்து பெண் பார்த்து அவனுக்கு அனுப்பி வைத்தாள் அம்மா. திருமண வாழ்வு சில மாதங்கள் கூட இனிப்பாக கழியவில்லை. சுதர்சனுக்கும் மனைவிக்கும் அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தலை தூக்க அது சின்ன சின்ன சண்டைகளாக வெடிக்கத் தொடங்கின. இருப்பினும் அவர்களது இல்லற வாழ்க்கைக்கு சாட்சியாக பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. குழந்தை பிறந்து சில வருடங்கள் கழிந்த நிலையிலும் வாழ்க்கையில் விழுந்த கருத்து முரண்பாடு என்ற சிறு தீப்பொறியினால் ஏற்பட்ட பாரிய தீயை அணைக்க முடியாமல் அவர்களை விவாகரத்து கேட்கும் அளவுக்கு நீதிமன்றம் செல்ல வைத்தது. இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீதிமன்ற தீர்ப்பின்படி பெண் குழந்தை அம்மாவுடன் வாழ வேண்டும். அப்பா வாரம் ஒரு முறை பிள்ளையை பார்க்க முடியும் என்பதற்கமைய இன்று பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சரியான புரிந்துணர்வும் போதுமான விட்டுக் கொடுப்புகளும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் கணவன் மனைவி இறுதியில் நீதிமன்றம் நாடி விவாகரத்து பெற்று விடுகின்றார்கள். இதனால் அவர்கள் இருவரும் விடுதலை பெற்றுவிட்டதாக எண்ணி தனிமையிலோ அல்லது மறுமணம் புரிந்து கொண்டு வாழ்ந்து விடுகின்றனர். விவாகரத்துக்களால் பெரிதும் பாதிக்கப்படுவது சம்பந்தப்பட்ட இருவரை காட்டிலும் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் மட்டுமே.
விவாகரத்து பெற்ற பெற்றோரின் பிள்ளைகளுக்கு பெற்றோரின் அரவணைப்புகள், வழிகாட்டுதல்கள் முறையாக கிடைக்கப்பெறாமையினால் பெற்றோருடன் சேர்ந்து வாழும் பிள்ளைகள் போலன்றி அவர்களின் நிகழ்காலம் மட்டுமன்றி எதிர்காலமும் கேள்விக்குறியாகவே அமைந்து விடுகின்றது. விவாகரத்தால் மனைவியை மட்டுமன்றி அவன் தனது பாசமிகு குழந்தையையும் பிரிந்து வாழ்ந்து வரும் சூழ்நிலையில் அவனுக்கு தற்போது புது பிரச்சனை தங்கை வடிவில் வந்திருந்தது. அவனது தங்கை சுதர்சினி தான் காதலிப்பது பற்றி சுதர்சனுக்கு தெரியப்படுத்திய போது சமூக அந்தஸ்து காரணமாக ஆரம்பத்தில் அதை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெற்றோர்கள் நிச்சயித்து செய்து வைக்கும் திருமணங்கள் பல விவாகரத்தில் முடிவடையும் காலமாக என்று மாறிக்கொண்டிருப்பதை தனது வாழ்க்கை மூலம் உணர்ந்தவன் காதல் திருமணத்தின் மூலம் தனது தங்கையின் வாழ்க்கையாவது நன்றாக அமையட்டும் என அவளது காதலை ஏற்றிருந்தான். ஆனால் அவன் நினைத்ததற்கு எதிர்மாறாக எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. சுதர்சினிக்கும் அவளது காதலனுக்கும் இடையில் கருத்து முரண்பாடுகள் ஏற்படத் தொடங்கி அது சுதர்சனின் பஞ்சாயத்துக்கு வர தொடங்கியது. காதலர்கள் தங்கள் பக்க நியாயங்களை சுதர்சனுக்கு அழைப்பை ஏற்படுத்தி கூறுவதை வழக்கமாக்கி இருந்தார்கள். அவன் இருவருக்கும் மாறி மாறி புத்திமதிகளை கூறி சமாதானப்படுத்துவான். ஆனாலும் மீண்டும் மீண்டும் அவனுக்கு காதலர்களிடமிருந்து அழைப்பு வருவது வாடிக்கையாக இருந்தது. சுதர்சன் பல கிலோமீட்டர் தொலைவில் இருந்து காதலர்களுக்கிடையில் ஏற்பட்டிருந்த விரிசலை நீக்கி அவர்களை சமாதானப்படுத்தி வழி நடத்தினாலும் அவர்களுக்கிடையிலான கருத்து முரண்பாடுகள், சண்டைகள் குறைவதாகவே இல்லை. ஒரு எல்லைக்கு மேல் சுதர்சனுக்கு பயம் வர தொடங்கிவிட்டது. காதலிக்கும் போதே இத்தனை கருத்து மோதல்கள், சண்டைகள், கோபதாபங்கள் என்றால் திருமணமான பின் இது குறைந்து போகாமல் இருந்தால் தன்னை போல் தனது தங்கையும் விவாகரத்து என்ற நிலைக்கு தள்ளப்படலாம் என்ற பயம்தான் அவனிடம் ஏற்பட்டிருந்தது. தெரிந்தும் அப்படி ஒரு நிலைக்கு செல்வதை காட்டிலும் காதலை முறித்துக் கொள்வது நல்லது என்பதற்காகவே இன்று அவன் காதலர்களுடன் கைத்தொலைபேசியில் கதைத்துக் கொண்டிருந்தான். இருவரிடமும் நிலைமையை விளக்கி காதலை முறித்து கொள்ள தனது கோரிக்கையை விடுத்து கொண்டிருந்தான். மேலும் தெளிவுபடுத்தி கொண்டிருந்தான். காதலர்கள் காதலை விட்டு விலக விரும்பவில்லை என்பது சுதர்சனுக்கு ஆறுதலாக இருந்தாலும் காதலுக்காக சின்ன சின்ன விட்டுக் கொடுப்புகளை செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லாததுதான் அவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த கோபத்துடன் தான் தங்கையின் காதலனுடன் காரசாரமாக கதைத்திருந்தான். நீ சுதர்சினியை விட்டுவிடு, நான் அவளை ஆஸ்திரேலியாவுக்கு எடுக்க போறேன். நீயும் உனக்கு பிடித்த வேறு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாய் வாழ் என சுதர்சன் சொன்னதும் தான் காதலன் இணைப்பை துண்டித்தது மட்டுமல்லாமல் சுதர்சனின் தொலைபேசி இலக்கத்திலிருந்து இணைப்பை ஏற்படுத்தாதவாறு தடையும் செய்திருந்தான். முயற்சித்து பார்த்தவன் இனி அவனுடன் இணைப்பை ஏற்படுத்த முடியாது என்பதை புரிந்து கொண்டு தங்கைக்கு இணைப்பை ஏற்படுத்த முற்பட்ட போது அவனது கைத்தொலைபேசிக்கு வாட்ஸ்அப் மூலம் தங்கையின் காதலனிடம் இருந்து குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. அதனை திறந்து பார்த்தபோது அவன் அதிர்ந்து போய்விட்டான். அவனது தங்கையின் திருமண பதிவுச் சான்றிதழின் பிரதிதான் குறுஞ்செய்தி மூலம் வந்திருந்தது. சுதர்சனுக்கு தெரியாமல் தங்கை பதிவு திருமணம் செய்திருப்பது இப்போதுதான் அவனுக்கு தெரிய வந்தது.
அவர்கள் காதலர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சட்ட ரீதியாக அவர்கள் கணவன் மனைவி ஆகியிருப்பது அவனுக்கு ஏமாற்றத்தையும் கோபத்தையும் கொடுத்ததுடன் தன்னைப் போல் தனது தங்கையும் விவாகரத்துக்காக நீதிமன்றம் செல்ல வேண்டிய நிலை வரப்போகின்றது என்ற கவலைதான் அவனை சூழ்ந்து கொண்டது.